எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் 5, அளவைகள் பகுதி 1. இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் வகுப்பு வாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரை கற்றவை பகுதியில் மாணவர்கள் முன்வகுப்பில் அடைந்திருக்க வேண்டிய திறன்களை நினைவுபடுத்தும் விதமான காணொளிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த QR கோடை ஸ்கேன் செய்து அதற்கான காணொளிகளை மாணவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். செயல்பாடு 1, நீளங்களை அளத்தல். நுழையும் முன் பகுதியில் மாணவர்களை அரைவட்டமாக நிற்க வைக்கணும். ஆசிரியர் மில்லிமீட்டர் என்று கூறும் பொழுது மாணவர்கள் 2 விரல்களை குறுக்கியும், சென்டிமீட்டர் என்று கூறும் பொழுது 2 உள்ளங்கைகளை சற்று விலக்கியும், மீட்டர் என்று கூறும் பொழுது கைகளை விரித்தும் மாணவர்களை செய்து காட்ட செய்யணும். கருத்துருவாக்க தருணம் பகுதியில் மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து மில்லிமீட்டர், சென்டிமீட்டர், மீட்டர் அளவைகளில் அளக்கக்கூடிய பொருள்களை கண்ணை மூடி எடுக்க வைத்து அதனை பொருத்தமான வட்டங்களில் வைக்க செய்து அதன் அளவுகளை அளவுகோல் அல்லது அளவு நாடா கொண்டு அளந்து கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதச் செய்யணும்.